பாலினம் பொதுவாக பாலினம் என்று ஆண்பால் பெண்பால் இந்த சொல்லாடலைத்தான் பாலினம் என்பார்கள். இந்த இருவருக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பிரச்சனைகள் உலகெங்கிலும் இருக்கிறது. பாலின பிரச்சனைகள் ஆண்பால் பெண்பால், ஒன்றன்பால் பலவின்பால் என்றெல்லாம் சொல்வார்கள். பால் என்றாலே அந்த மனித இனத்தில் பிரிவாகத்தான் சொல்கிறார்கள். பால் எல்லா பெண் விலங்கினங்கள், குறிப்பாக அந்த காட்டில் வாழக்கூடிய விலங்குகள் அதன் குட்டிகளுக்கு பாலை கொடுக்கிறது. நாம் தெருவோரங்களில் பெண் நாய்களை குட்டி நாய்களுடன் பார்க்கும் பொழுது அதனுடைய பாலை இந்த நாய்க்குட்டிகள் குடிப்பதை பார்க்கலாம். ஆனால் மனிதர்கள் மட்டுமே பசுவின் பாலை தாய்ப்பால் குடித்த காலம் போக தற்பொழுது இன்று வரை எல்லோரும் இந்த பசுவின் பாலை குடிக்கிறார்கள். டீயுடன் சேர்த்து, காஃபியுடன் சேர்த்து, மிளகுடன் சேர்த்து, மஞ்சள் தூளுடன் சேர்த்து, பல பொருள்களுடன் சேர்த்து அவர்கள் சாப்பிடுகிறார்கள். அதிகமான விலை போகக்கூடிய ஒரு பொருள் கழுதைப்பால். ராஜஸ்தானில் போனால் அங்கே ஒட்டகப்பால், எருமைப்பால். எருமைப்பால் நன்றாக இருக்கும் என்று சொல்வார்கள். பொதுவாக எருமைப்பால் வளர்ப்பவர்கள் மிக குறைவு. சீமைப்பால் என்று சொல்வார்கள். கலப்பின பசுக்கள் இருக்கிறது. அவற்றிலிருந்து வரக்கூடிய பால் மிக அதிகமாக அது கறக்கும். அதனுடைய மடியே மிக பெரியதாக இருக்கும். ஐந்து லிட்டர், பத்து லிட்டர், இருபது லிட்டர் என்று கூட அவர்கள் ஊட்டச்சத்தை கொடுத்து அதிகமான பாலை கறந்து வியாபாரமாக செய்கிறார்கள். இதெல்லாம் இந்த பாலை தொடங்கியது தான். ஆண்பால் பெண்பால் தான் தொடக்கம். இப்பொழுது பாலை பற்றியே போய்விட்டது. எல்லாமே இருக்கிறது. எது நன்றாக இருந்ததோ அது நன்றாகவே இருப்பது போல ஒன்றன்பால் பலவின்பால் பசும்பால் எருமைப்பால் என்று பலவிதமாகத்தான் இருக்கிறது. அதுவே.